ஏய் பிதிலே आएगा मामा எப்படி எல்லாம் வத்தற சரி मामा சத்துட்டாரு இப்போ என்ன வேணும் அதுக்கு நீங்க திட்டி வேங்கற பயத்துல செத்த போறது நடு வீட்டுல வச்சிட்டு மாவேளைக்கு வந்துட்டீங்க ஒரு அரை நாள் கொடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா முடிச்சிட்டு ஆமாங்க ரெண்டு பேரும் தான்ங்க பேர் ஆ கிடைக்கலன்னா

அன்பார்ந்த ரசிக பெருமக்களே உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன் இளைய பிரபு நடித்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய தமிழ் படத்தில் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன் திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்க சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறுபடி அழைக்கின்றோம் இப்படி மாட்டி விட்டிய ஓடி போயிடலாம் கதை வேற சாத்திப்பா இப்படுறது ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டுனா மோதிரத்தின் செய்தி அதுல மாட்டி விட்ட ஐயோ போச்சு

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கீங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் இதுல வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் இதெல்லாம் வாங்கிக்க மாட்டோம் இதை வாங்கிங்க

మార్నింగ్ ఐమ్ క్రిస్ పోచు வாட் இஸ்ங்க நான் வேலை செய்யறதும் மாசம் தௌசண்ட் ருபீஸ் வருது அம்மா ஒரே புள்ள இன்னும் கல்யாணம் ஆகல நிறைய படிச்சிருக்கேன் நிறைய படம் இருக்கு அப்போ 얘는 கிஞ்சி ஷர்ட் வர்ந்து செல்போ I அது இருக்கு <laughs> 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 <suit, yeah. laughs>